குடு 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 மச்சு. ஏன் கூடு மச்சு. ஆவ். வீடியோ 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 எடு. பணம் கொடுக்காம பாரு, வீடியோ எடு. எதுக்கு பில் போடுறாங்களா பாருங்க. மேடம், இந்த கால் பண்றேன் மேடம்.
मेरी बात सुनो, क्या भरा हुआ है? नहीं देता हमारे को कंपनी देता, हम कहाँ से लेके आएंगे बताओ, आप ही बताओ।
ஏய் ஏய் அவன் இழுத்து பேசு ஃபர்ஸ்ட். பாய். ஏய் இவரை வீ இவரை வீடியோ எடு.
तो देता तो हम हमारे को देने में क्या तकलीफ है?
வீடியோ எடு. என்னது இது?
பணம் எதுக்கு?
பாய்.
इसमें कौन सी मेरे
திரும்ப திரும்ப என்ன என்ன விஷயம் இந்த கேளு.
क्या क्या प्रॉब्लम है? पैसा पूछ रहे क्या?
हाँ
என்ன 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 சொல்ற கேளு.
कितना पूछ रहा है? क्या क्या गाड़ी है?
ये गाड़ी, हाँ है
ये गाड़ी टन्नेज पक्का है ना? टन्नेज पक्का है ना? पक्का।
क्या स्टैंड है,
हाँ, टन्नेज पक्का,
டன்னேஜ் பக்கவா?
हाँ
டாக்குமெண்ட்ஸ் கேளு.
डॉक्यूमेंट्स पक्का, फिर क्यों पैसा दे रहा है?
पक्का।
कौन पूछ रहा है?
तो ये ले रहा है ना, ये ले रहा है,
कौन पूछ रहा है?
யாரு காட்டுது?
कौन बताओ?
யாரு காட்டுது?
ஆ தள்ளு.
ये ये
என்ன வர
யாரு காட்டுது? அமௌண்ட்
बिल्टी लेके आया वो आदमी है।
கேளாரா காசு கேளு எந்தில.
अगला क्या था? क्या रहा और रेगुलर रेगुलर में पूछ रहे क्या?
ம்
हाँ रेगुलर।
कितना ये गाड़ी का कितना पैसा ले रहा है?
ஏய் பூந்து கேட்ட அதிகாரி
ये सात सौ रुपया बोल रहा है, मैं पाँच सौ दे रहा हूँ तो भी नहीं ले रहा है।
ரெகுலரா வாங்குறாமா?
नासिक से तूतीकुड़ी जा रहा है, फोर फोर
ठीक है, आप डॉक्यूमेंट लेके आओ, इधर से चेक कर दो, फिर गाड़ी लेके जाओ, पैसा कुछ भी नहीं देगा।
फोर नहीं है, नहीं ये आई ये गाड़ी सामने खड़ा है, तुम्हारे सामने खड़ा है। नहीं
ठीक है भाई, आप डॉक्यूमेंट लेके आओ, सर का पैसा चेक कर दो,
ये बिल्टी इधर है, इनके पास है साहब।
செக் பண்ணி சொல்றாங்க டாக்குமெண்ட்.
चेकिंग चेकिंग कर दो, पैसा कुछ भी नहीं दे रहा है।
हाँ डॉक्यूमेंट
பைசா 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 காட்டு.
कहाँ से आ रहे भाई?
பைசா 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 கொடுக்காத. வை பைசா கொடுக்காத.
पैसा नहीं देना।
நெய் கொடுக்காத.
தமிழ்நாடு
எவ்வளோண்ணா?
முந்நூறு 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 முந்நூறுவா
என்ன சொன்னாங்க? உங்க வண்டியை மறைச்சாங்கல்ல, என்ன சொன்னாங்க?
ஹைட்லோட இப்போ கொடுக்குறதா கொடுத்துருப்பாங்க
ஹைட் லோடா அது? சரி ஓகே, அது ஹைட் லோடா உங்க கணக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
அது ஹைட் லோடா இரு, அது விட்டுருங்க. இப்போ வண்டி நிற்கும் என்ன ஏதோ கெட்ட வார்த்தையில பேச மாதிரி இருந்துச்சு. என்ன பேசுறாங்க?
பேசினாரு, வண்டி பைக் எடுத்து வர மாட்டேனாங்க. ஏன்னா பைக் வந்துட்டு ஓட்டுறது இல்ல, பேச வரல, பேச வந்தாரு, நான் இது பண்றேன், ஸ்டாப் பண்றேன்.
வேற பேசுனாரா?
நான் ஆளுக்காக ஒரு சைடரு
யார் அது பேச வந்தது? அவங்க ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணாங்க.
கவர்மெண்ட் ஸ்டாப்ல இல்ல, இங்க வந்து ரவுடிங்களை வச்சு ரவுடிங்களை வச்சு குண்டர்களை வச்சு ஒசூர் செக் போஸ்ட் அடாவடி பண்ணுறாங்க.
அவங்க எதுக்காக அங்க நிக்க வச்சாங்க?
இது நமக்கு வந்த புகார்ல தான் பீகார்ல இருந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த வழியா கர்நாடகா வழியா வரக்கூடிய வாகனங்களை வந்து வழிமறிக்கிறாங்க. முன்னூறு வாங்கி போங்க. யாரு முன்னூறு ரூபா கொடுங்க sir.
four seven four
இங்க வாங்க.
சார் இங்க வாங்க.
four four seven
போப்பா வாங்கப்பா.
Four seven five seven
हाँ eight one
அது முன்னூறு ரூபா கொடுத்து அனுப்புங்க.
eight one zero seven three nine eight
zero seven three nine eight five one eight five one eight.
five one eight
முன்னூறு ரூபா கொடுத்தீங்களா? டன்னேஜ்ல கேட்டாக்கா?
டுவெண்ட்டி எல்லாம் லைன் மூணு சைடு
வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் கேட்டாக்கா?
டாக்குமெண்ட்ஸ் மட்டும் எடுத்துட்டு அமௌண்ட் வாங்கி
போயிட்டு மூணு சைடு போயிட்டு இருக்கு. கரெக்டாக போக முடியாது.
இந்த ஃபைல் இருக்கணும். நான் போறேன். நான் போறேன்.
டாக்குமெண்ட்ஸ் மட்டும் எடுத்துட்டு வாங்க.
உடனே நான் பண்றேன்.
அண்ணா அண்ணா எடுத்து பண்ணிங்க.
டாக்குமெண்ட்ஸ்
அதாவது நீங்க செய்யறது வந்து சரியான முறையில இருந்தா ரைட்டு, எல்லாம் கரெக்டா இருக்குது. அது ஏன் நம்ம கொடுக்கணும்? ஏன் முன்னூறு ரூபா தரீங்களா இல்லையா?
ये बिल्टी मेरा इधर है, बिल्टी
அந்த முன்னூறு ரூபா கொடுக்கும் போது நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ வரைக்கும் ஐநூறு ரூபா கொடுத்தாரு பாருங்க. அது இருக்குது. யார் அவரு?
वो बड़ा बिल्टी मेरा।
சார் இங்க வாங்க.
பின்னாடி பின்னாடி வழி இருக்கு.
அண்ணா பேர் சொல்லுங்க.
ஏன் நீங்க ஓடி போறீங்க? நீங்க உண்மையா தானே இருக்கீங்க, அதிகாரிங்க.
அங்க யார் வண்டி நிக்க வைக்கிறது?
இருப்பா இருப்பா, எங்க பார்த்துருக்க? செக் போஸ்ட் இது வெளியே.
வண்டி எங்க இருந்து எங்க போகுது?
क्यों लेके आए?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எங்க வா? யார் அது காசு காட்டுது?
साहब से साहब से बात करो, वो मेरे को डॉक्यूमेंट दिलो।
டாக்குமெண்ட்டுங்க, டாக்குமெண்ட் கேதாரு Document sir, document
हाँ, वो अंदर है, उसके अंदर है।
document इसका अंदर है।
check பண்ணி கொடுங்க சார்.
वो बड़ा बिल्टी मेरा, ये बिल्टी सर, वो बिल्टी दो, वो बिल्टी दो मेरे को।
கையெல்லாம் உள்ள விடக்கூடாது, கையெடுங்க, கையெடு.
கையெடுங்க.
ஏ வாப்பா சாமிங்க வா. சார் டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க சார். ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணுங்க.
ये ये बिल है मेरा, ये बिल रहा है, ये बिल बिल ये है मेरा बिल।
எத்தனை டாக்குமெண்ட்? பில் பில்லா பில் பில்லா சார்.
हाँ बिल।
சார் இந்த முந்நூறு ரூபா கொடுங்க, வந்து அமுச்சு விட்டுருங்க வாங்க சார்.
இல்ல வாங்கினதுக்கான வீடியோ எடுத்துட்டு தான் சார் உள்ள வந்திருக்கோம்.
வாகனத்துக்கு முன்னாடி வீடியோ இருக்கு, அது ஐநூறு ரூபாய் இப்ப இவர்கிட்ட. அதுக்கு நான் சார் நான் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏப்பா வாப்பா, முந்நூறு ரூபாய் கொடுத்து யாருக்கு கொடுத்தா? அதிகாரி கொடுத்தா யாருக்கு கொடுத்தா? வா, யார்கிட்ட கொடுத்த சொல்லு.
சார் இங்க வாங்க சார்.
நீ உன் வண்டி மேல கேஸ் போட்டு அப்புறம் நான் பாக்குறேன். நான் இந்த டைம் இந்த எத்தனை நாள்ல போடுவாங்க நான் பாக்குறேன். வர வண்டி போற வண்டி ஒரே அடாவடி பண்ணி வண்டி நிக்க வச்சு நீங்க பண்ற அட்டோலிய வந்து கொஞ்சம் நேரம் சார்.
உள்ள போயிடலாம்.
நீங்க உள்ள போனீங்கன்னா நான் வேற மாதிரி பண்ணுவேன் சார். தயவு செய்து வந்துருங்க சார். இந்தாங்க வாங்க. இந்த கலெக்ஷன் காசு பாருங்க, பாருங்க மேலே இது பாரு, வரக்கூடிய காசெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே வெளியே வந்துடுங்க. இந்த பாருங்க காசு பாருங்க, இது அந்த அட்டைப்பொட்டி. இந்த அட்டைப்பொட்டியில காசு ஐநூறு ஆயிரம் போடுறாங்க. அட்டைப்பொட்டி போட்டு கலெக்ஷன் பண்ற அளவுக்கு ஆளா இருக்காங்க சார். நீங்க முந்நூறு ரூபாய் தரீங்களா இல்லையா சார்? வெளியே வரீங்களா இல்லையா சார்? சாப்பாடு கூட காசு இல்லை. ஏப்பா சாப்பாடு காசு கிட்டா உங்ககிட்ட? ஏப்பா திருப்பப்பா, ஏப்பா உங்க காசு கிட்டா சாப்பாடு என்ன இருக்கா?
காசு காசு இல்லை, காசு இல்லை.
சாப்பாடு கூட காசு இல்லாம ஏன் சார் நீங்க எல்லாமே கரெக்டா அந்த மாதிரி லாக் பண்றீங்க? ஏங்க வாங்க, காசு வாங்கிங்க சார், வாங்க. நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சாலும் தப்பு உங்க பக்கம் தான். அப்புறம் நீங்க வந்து இந்த காசு வாங்குறத கொடுத்துருங்க வாங்க. எல்லாம் பக்காவா இருக்குது. நான் என்னன்றேன், நான் சொல்றதை நீங்க செஞ்சா சரி, இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவோம் பண்ணுங்க, நான் என்ன பண்றேன் பாருங்க. போன் மெசேஜ் போட்டுரு.
லொகேஷன் அனுப்பிச்சிட்டா
நீ எடுப்பா, நீ வரட்டும்.
அண்ணா ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணா.
நான் வந்து காட்டிக்கல போடு, வரட்டும். எல்லாம் ஒரு ஐம்பது நூறு பேர் வரட்டும். சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். இங்க ஓட்டுநர் வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் அண்டை மாவட்டம் போய் சாவரா சார். நீங்க எல்லாம் சாதாரணமா நினைச்சுக்கிறீங்க. அவங்க உட்காந்து ஒரு வாட்டி ஒரு ஸ்டேரிங் உட்காந்து கொஞ்சம் மூவ் பண்ணி பாருங்க, அவங்க கஷ்டம் தெரியும். சாப்பாடு காசு இல்லைன்னு நீங்க வந்து நீங்க இருங்க பேசிக்கலாம் பேசிக்கலாம். என்ன பேச போறீங்க நீங்க?
பேசலாம் எவ்வளோ?
நான் பேசிக்கிறேங்க, நான் உங்ககிட்ட வந்து பேச விடுங்க. உங்களுக்கு என்னப்பா காசு வருவாப்பா சாப்பாட்டுக்கு முந்நூறு ரூபாய் வாங்கிக்கிறாங்க, தர முடியாதான், என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நான் இங்கே தான் இருக்கிறேன், என்ன கைது பண்ணிட்டோம், நான் பாத்துக்கிறேன். சட்டப்பூர்வமா நான் சந்திப்பேன், நான் விட மாட்டேன்.
ஒரு நிமிஷம் கேளுங்க.
இந்த போன புடி. கார் எங்க இருக்கு? கார்ல பர்ஸ் இருக்குது.
சரி, அதான் ஒன்றும்.
வேணா இருண்ணா இருண்ணா, சாப்பாடு கூட காசு இல்லாமலாம் இந்த பண்ணிட்டோம். நான் பண்ண வேண்டியது பண்றேன். இந்த அப்படிங்க பர்ஸ் அதுல வச்சு இரநூறு ரூபாய் இருக்குதா, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க போங்க. முந்நூறு ரூபாய் ஆகி வச்சிருக்கிறாங்க. பசின்றாரு பாரு, அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம மரியாதை கொடுக்கணும். போங்கண்ணா, போயிட்டாங்க போங்க. என்கொயரி போடுவாங்கன்னா என்கொயரி போட்டப்ப நீங்க பேசுங்க போங்க. என்ட்ரி போட்டிருக்கு போங்க.
பண்ணுவாங்க. அப்ப மட்டும்.